ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் AkashSuji. இன்றைக்கி வந்து கண் நாட்டு கெண்டை மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழம்புக்கு வந்து தேவையான அளவு புளியை ஊற வச்சுக்கிறணும். இப்போ வந்து நம்ம ஒரு பேஸ்ட் அரைப்போம். அதுக்கு வந்து பத்து பல் பூண்டு, ஒரு பத்து சின்ன வெங்காயம், ரெண்டே ரெண்டு தக்காளி, அது கூட வந்து கொஞ்சோண்டு சிறுஞ்சீரகமும் மிளகும் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கிறணும். நாட்டு கெண்டை மீனை பொறுத்தளவுக்கு கருப்பு புளி போட்டால் குழம்பு வந்து சுவையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சோண்டு வெந்தயம், கொஞ்சம் போல் கடுகு போட்டு அது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சின்ன வெங்காயம், மீன் குழம்பு பொறுத்தளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் சுவையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மணத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா வந்து கீறி போட்டுக்கிறணும். நல்லா மணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வ வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி பேஸ்ட்டு, அதை வந்து போட்டுக்கிறணும். தக்காளி பேஸ்ட்டு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிறணும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு ட்ரை பண்ணுங்கள். நல்லா வதங்கினதும் கொஞ்சம் போல் மஞ்சத்தூளும், ஆல்ரெடி ஜீரகம் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் போல் ஜீரகத்தூள் மட்டும் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இப்போ சுண்டி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து குழம்பு மிளகாத்தூள் நம்ம தேவைக்கேற்ப போட்டுக்கணும். நான் வந்து சின்ன ஸ்பூனில் மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன், உங்கள் தேவைக்கேற்ப போட்டிருக்கோங்க. குழம்புக்கு வந்து தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டு இந்த குழம்பு வந்து நல்லா கொதித்து வரணும். இப்போ வந்து புளி தண்ணியை வந்து நான் இன்னும் ஊற்றலை ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக தான் ஊற்றுவேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். குழம்பு நல்லா மசாலா வாடை போனதும் புளி தண்ணியை வந்து நம்ம ஊற்றிக்கணும். புளி தண்ணி வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து மீனை உள்ளே போட்டுக்கலாம். மீனை நல்லா உள்ளே போட்டதும் மூணு நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷம் இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா மீன் வந்து குழஞ்சிரும். நல்லா மீன் வெந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து கடைசியாக வந்து கொத்தமல்லி தழையை வந்து தூவி விட்டால் மீன் குழம்பு வந்து சுவையான மீன் குழம்பு ரெடி. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends, thank you.